வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி பிஎஃப் பயனர்களுக்கு மத்திய அரசு குட் news சொல்லுமா? ரூபாய் ஐயாயிரம் ஓய்வூதியம் குறித்த முக்கிய அறிவிப்பு வெளியாகி இருக்கு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான மத்திய பட்ஜெட் நாளை தாக்கல் செய்யப்பட உள்ளது. இதனால் பலரும் இந்த பட்ஜெட் மீது பெரும் நம்பிக்கையுடன் உள்ளனர். இதில் பிஎஃப் கணக்கு வைத்திருப்பவர்களும் அடங்குவர். பிஎஃப் கணக்கு வைத்திருப்பவர்களுக்கு மத்திய அரசு ஒரு நல்ல செய்தியை வழங்கும் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. நாடு முழுவதும் கோடிக்கணக்கான தனியார் ஊழியர்கள் இபிஎஃப் வசதியை பயன்படுத்தி வருகின்றனர். பிப்ரவரி ஒன்றாம் தேதி தாக்கல் செய்யப்பட உள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மத்திய பட்ஜெட் இபிஎஃப் சந்தாதாரர்களுக்கு சில சலுகைகளை வழங்கும் என்று பரவலாக பேசப்படுகிறது. வரி குறைப்பு மற்றும் ஓய்வூதிய உயர்வு போன்ற விஷயங்களில் ஊழியர்களிடையே எதிர்பார்ப்புகள் அதிகரித்து வருகின்றன. தற்போது ஒரு ஊழியரின் இபிஎஃப் பங்களிப்பு ஆண்டுக்கு ரூபாய் ரெண்டு புள்ளி ஐந்து லட்சத்தை தாண்டினால் அவர் பெறும் வட்டிக்கு வரி அதாவது வட்டிக்கு வரி செலுத்த வேண்டும். முதலாளியின் பங்கு இல்லாத நிலையில் ரூபாய் ஐந்து லட்சம் வரை விலக்கு அளிக்கப்படுகிறது. இந்த வரம்பை அதிகரிக்க வேண்டும் என்று ஊழியர் சங்கங்கள் கோரிக்கை விடுத்துள்ளன. சமீபத்திய தகவலின்படி பட்ஜெட்டில் இந்த வரம்பை ரூபாய் பத்து லட்சமாக அதிகரிக்க மத்திய அரசு பரிசீலித்து வருவதாக ஒரு வதந்தி பரவி வருகிறது. இதுவரை இபிஎஃப் கணக்கு தொடர்ந்து ஐந்து ஆண்டுகளுக்கு பராமரிக்கப்பட்டால் மட்டுமே பணம் எடுக்கும் போது வரி விலக்கு அளிக்கப்பட்டது. ஆனால் இப்போது வேலைகள் அடிக்கடி மாறும் சூழ்நிலையில் இது ஒரு சுமையாக மாறியுள்ளது. அதனால்தான் இந்த கால வரம்பை மூன்று ஆண்டுகளாக குறைக்க வேண்டும் என்ற கோரிக்கைகள் எழுந்துள்ளன. இந்த விஷயத்தில் பட்ஜெட்டில் ஒரு சாதகமான முடிவு எடுக்கப்பட வாய்ப்பு உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இபிஎஃப்க்கான குறைந்தபட்ச ஊதிய வரம்பு தற்போது ரூபாய் பதினைந்தாயிரமாக உள்ளது. இதை அதிகரிக்க வேண்டும் என்ற கோரிக்கை நீண்ட காலமாக இருந்து வருகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பட்ஜெட்டில் இந்த வரம்பு ரூபாய் இருபத்தி ஓராயிரமாக உயர்த்தப்படலாம் என்ற எதிர்பார்ப்புகள் உள்ளன. அப்படி நடந்தால் அதிக ஊழியர்கள் இபிஎஃப் மற்றும் இபிஎஸ் வரம்பிற்குள் வர முடியும். பிஎஃப் கணக்கு வைத்திருப்பவர்களுக்கு தற்போது கிடைக்கும் குறைந்தபட்ச ஓய்வூதியம் ரூபாய் ஆயிரம் ஆகும். இந்த தொகை கடந்த பதினோரு ஆண்டுகளாக உயர்த்தப்படவில்லை. வாழ்க்கை செலவு அதிகரித்துள்ள நிலையில் குறைந்தபட்ச ஓய்வூதியத்தை ரூபாய் ஐயாயிரமாக உயர்த்த வேண்டும் என்று ஊழியர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த முறை பட்ஜெட்டில் இந்த அம்சத்திற்கு முன்னுரிமை அளிக்கப்படுமா என்ற பெரும் எதிர்பார்ப்பு நிலவுகிறது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.